Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் 27, 2024 விரிவான வானிலை அனுமானம். அடுத்த சில மணி நேரங்களில் உருவாகிறதுFENGALபுயல். இந்த புயல் குறித்தும் இன்றைய தினம் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அதீத கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து நீட்டிக்கப்படுகிறது. குறுகிய நேரத்தில் தீவிர மழை எச்சரிக்கை அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீட்டிக்கப்படுகிறது. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது புயல் சின்னத்தின் மையம் மற்றும் அமைப்பு குறித்து பார்ப்போம். தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்போதைய நிலவரப்படி காலை 5:30 மணி நிலவரப்படி நாகையிலிருந்து 420 கிலோமீட்டர் தெற்கே தென்கிழக்கு, அதே போல சென்னையிலிருந்து 530 கிலோமீட்டர் தெற்கே தென்கிழக்கே மையம் கொண்டிருக்கு. அதாவது மத்திய இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி வருகிறது. அடுத்து வரக்கூடிய 6 மணி நேரத்தில் புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. புயலாக மாறுவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இது புயலாக மாறுவதற்கான சாதக சூழலும் புயலாக மாறி வருவதன் காரணமாகவும் அடர் மேக குவியல்கள் இந்த புயல் சின்னத்தின் மையத்தை நோக்கி திரும்பியுள்ளது. அதன் விளைவாக டெல்டா மாவட்டங்களில் இரவு முழுவதும் தூறல் சாரல் தான் காணப்பட்டது. மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டிருக்கு. இந்த புயல் சின்னம் மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கையை அடையும் போது இது ஒரே இடத்தில் நிலை கொள்ளும். அந்த தருணத்தில் டெல்டா மாவட்டங்கள் மீது வடகிழக்கு காற்று குவிதல் விழும். இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அதீத கனமழை எச்சரிக்கையும் குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு எச்சரிக்கையும் நீட்டிக்கப்படுகிறது. இந்திய வானிலை மையம் இன்றைய தினம் நாகை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்படலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, பயம் இல்லாமல் எச்சரிக்கை இல்லாமல் இருந்துவிட வேண்டாம். இன்றைய தினம் பிற்பகல் அறிக்கையில இந்திய வானிலை மையம் ரெட் அலர்ட்டாக மாற்றி விடுவார்கள் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களுக்கு. அதே போல தற்போது வரை தீவிர மழைப்பொழிவு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வேண்டாம். நாகப்பட்டினத்தில் அதிகபட்சமாக 16 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு இன்று காலை நிலவரப்படி. இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் டெல்டா மாவட்டங்களில் மழை படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக முற்பகல் 11 மணி முதல் நாளை காலை 5 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் தீவிர மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்ட மக்கள் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேவையின்றி வெளியில் செல்வதை இன்றைய தினம் தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழல்ல மழை குறைந்திருக்கும் சூழல்ல வெளியில் வர வேண்டாம், தேவையின்றி எங்கும் செல்ல வேண்டாம், வீடுகளிலேயே பாதுகாப்பாக இருங்க. உங்களை 4 நாள் அமைதியா இருக்க சொல்லல, ஒரு 24 மணி நேரத்திற்கு தான் பொறுமையா இருக்க சொல்லுது.
அதன் பிறகு பிற வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற வடகடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் மிக கனமழை பதிவாகும். வடகடலோர மாவட்டங்கள்லையும் முற்பகல் முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். தற்போது இது வட இலங்கை கடல் பகுதி நோக்கி நகர்ந்து வருவதாலும் வட இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 48 மணி நேரத்திற்கு ஒரே இடத்தில் மையம் கொண்டு மெதுவாக நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாலும் தரைக்காற்றின் வேகமும் படிப்படியாக வடகடலோர மாவட்டங்களில் அதிகரிக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தரைக்காற்று வடக்கு திசையிலிருந்து அவ்வப்போது 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இந்த தரைக்காற்றுக்கு அச்சப்பட தேவையில்லை. இது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மக்கள் இந்த தரைக்காற்றை பார்த்து அச்சப்படுவதற்கோ பயப்படுவதற்கோ பீதியடைவதற்கோ ஒன்றுமில்லை. அதே போல கடல் பகுதி மிகுந்த கொந்தளிப்பாக காணப்படும். கடலோர மாவட்ட மீனவர்கள் படகுகளை சற்று பாதுகாப்பாக நிறுத்தி வைப்பது நல்லது. ஏன்னா ஒரே இடத்தில் புயல் மையம் கொள்ள போகுது. அப்படி பார்க்கும்போது அடுத்த 3-4 நாட்களுக்கு வடகடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் படகுகள் வந்து ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக பாதுகாப்பான இடங்கள்ல நிறுத்துங்க. நான் ஃபைபர் படகு எடுத்துட்டு கொஞ்சம் தூரத்தில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்துடுறேன், நான் ஆழ்கடலுக்கு போகல அப்படின்லாம் யாரும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். குறிப்பாக முத்துப்பேட்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள், அதிராம்பட்டினம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள்லாம் ஆழ்கடலுக்கு செல்வதை முற்றிலும் அடுத்த 4-5 நாட்களுக்கு தவிர்க்க வேண்டும். தற்போதைய நிலையில இந்த சலனம் தொடர்ந்து தமிழக கடற்கரையை நோக்கி நகர்வதன் காரணமா மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல, வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம் இன்று இரவு, நாளை வரக்கூடிய நாட்கள்ல. இந்த சலனம் எங்க கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லார்ட்டையுமே வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம முன்பிலிருந்தே கூறிக்கிட்டு இருக்கோம். முதல்ல புதுச்சேரி கோடியக்கரை, தற்போதும் அதே தான் சென்னைக்கும் நாகைக்கும் இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதாவது 2 மாவட்டங்களை குறிப்பிட்டிருக்கேன், சென்னை, நாகை, இதற்கு இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதிகப்படியான வாய்ப்பு இந்த புயல் கரையை கடப்பதற்கு புதுச்சேரி கடலூர் பகுதிகளை மையமாக வைத்து நவம்பர் 29ஆம் தேதி நள்ளிரவு 30ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது புதுச்சேரி கடலூர் பகுதியை மையமாக வைத்து கரையை கடப்பதன் காரணமா இந்த புயல் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயல், காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயத்துல ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள்லையும் இந்த புயலின் தாக்கம் இருக்கும். இந்த புயலினால் மழைப்பொழிவின் தாக்கம் ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள்லையும் இருக்கும். ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள் என்றால் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்.
கிட்டத்தட்ட டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவு நீடிக்கப் போகிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தொடர்ந்து நமது ஊடகத்தில் இன்றைய தினம் நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கப்படும். புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலும் அவ்வப்போது நிகழ்நேர அறிக்கைகள் ஊடகங்கள் வாயிலாகவும் வழங்கப்படும். அடுத்த 24 மணி நேரத்தில் பெய்யக்கூடிய தீவிர மழையில் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, தண்ணீர்ல நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் புகுந்துருச்சு, இல்லை ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பெயர், முகவரி மற்றும் எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற விபரத்தை எனக்கு அனுப்புங்க. நான் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஊடக நண்பர்களுக்கும் பகிர்ந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறேன். தற்போதைய சூழல்ல அச்சம் கொள்ள தேவையில்லை. டெல்டா மாவட்ட மக்கள் அடுத்த 24 மணி நேரத்திற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்கள், அதாவது ஆறுகள் மற்றும் வடிகால் வாய்க்கால்களுக்கு அருகில் வீடுகள் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா திடீர்னு தண்ணீர் பெருக்கெடுக்கும், தண்ணீர் திடீர்னு தாழ்வான இடங்கள்ல புகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு பதிவாகும் போது. அதே போல இது குறித்து தொடர்ந்து எனக்கு தொலைபேசியில் அழைப்பதோ அல்லது வாட்ஸ்அப்பில் கால் செய்வதோ வேண்டாம். இந்த புயல் காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது, மழை பிரச்சனை மட்டும்தான். 24 மணி நேரத்திற்கு டெல்டா டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்குமே டெல்டா வடகடலோரத்தில் மழை நீடிக்கும். தொடர்ந்து இந்த சலனம் கண்காணிக்கப்படுது. ஒரே இடத்தில் மையம் கொள்ளக்கூடிய சலனமாக இருப்பதன் காரணமா நிகழ்நேர அறிக்கைகள் பார்த்து பயன்பெறுங்கள். சற்று பொறுமையாயிருங்க. இந்த மழைப்பொழிவு சற்று தாமதமாகுதோ தவிர இது நமக்கு இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணத்துல தான் இருக்கும். மழை வாய்ப்பு, அந்த அதீத மழை வாய்ப்பு விலகவில்லை. அது வரைக்கும் பொறுமையா இருங்க. சலனத்தின் நகர்வு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு தங்களுக்கு அறிக்கைகள் வழங்கப்பட்டு வருகிறது. தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 30ஆம் தேதி முதல் மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மேலும் பொறுமையா இருக்கணும் மழைப்பொழிவுக்கு. நன்றி.